Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்றைக்கி சட்டைமுனிநாதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் கைலாய சித்தர்னும் 16வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு துறவினும், அவர் எப்போவுமே சட்டை அணிந்துட்டு இருந்தனால அவர் சட்டை முனிநாதர் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அவரோட வரலாறு எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இவர் சிங்கள நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவர்னும் சேனிய வகுப்பை சேர்ந்தவர். அவங்க அம்மா வந்து ஆலய விழாக்களை நடனம் ஆடவர்களும், அவங்க அப்பா இசைக்கருவிகளை வாசிப்பவரும். இவங்க அந்த நாட்டை விட்டு தமிழகம் வந்து விவசாயம் பார்த்து வந்தாங்க. வானம் பொய்த்து போனதுனால விவசாயம் நடக்கல. அதனால பட்னியால் வாடும் பெற்றோருக்கு உணவளிக்க கோயில் வாசல்ல தட்டை ஏந்தி யாசகம் பெற்று வந்தார். ஒரு நாள் வடநாட்டிலிருந்து வந்து சங்கு பூண்ட ஒரு முனிவரிடம் தன் குறைகளெல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டார். உடனே அவர், தாய் தந்தையரை காப்பாற்றும் பொருட்டு நீ செய்யும் செயல் மிக பெரியது, விரைவில் உனது நிலையும் காலமும் மாறும், சிவன் பால் சிந்தனையை நிறுத்து, கடமையை செய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டார். அந்த முனிவர் கூறியது போலவே மழை நல்லா பெஞ்சுது, விளைநிலங்கள் எல்லாம் நல்ல விளைச்சல் விளைந்தது. அயராத உழைப்பால சட்டமுனியோட வாழ்வும் மலர்ந்தது. சட்டைமுனிக்கு திருமணமும் நடைபெற்றது. இல்லற வாழ்வுல ஈடுபாடு இல்லாவிட்டாலும் இவர் குடும்பத்தை நடத்தினார். ஒரு நாள் இறைவனை வணங்கிவிட்டு வெற்று உடம்போட அவர் வெளியே வந்தார் சட்டை முனிவர். அப்போ தன்னோட சட்டையை அணிய முற்பட்டார். அப்போ வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு, ஏனப்பா உடுத்ததுலேயே உறுதியாக இருக்கிறியே, அதை உதறிடம் என்ன இல்லையான்னு. உடனே அந்த குரல் வந்த திசையை நோக்கும் போது தான் சங்கு பூண்ட முனிவர் அங்கே நிற்பதை பார்க்குறாரு. உடனே அவரோட காலில் போய் விழுந்து, உதர ஆயுதமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சட்டையை உதறினார். சட்டை முடியே வாரும் எம்மோட அப்படின்னு அவர் அழைச்சிக்கிட்டு போனாங்க. இருவரும் கனக மார்க்கமாக ஆகாயத்திலேயே பறந்து போனாங்க. இம்முனிவரோட உபதேசங்களையும் போகரையை சந்தித்து அவருடைய உபதேசங்களையும் பெற்றுக்கொண்டு சித்தர்களின் வழியில தம் ஞான பயணத்தை தொடர்ந்தார். அகத்தியரிடம் சீடராக சேர்ந்து ஞான நிலையினையும் அடைந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் தன்னோட விடாமுயற்சியினால ஞானத்தின் உயர்ந்த நிலையும் எட்டினார். தன் தவ வலிமையால கைலாயத்துல சிவபெருமானை தரிசிக்கும் பாக்கியமும் பெற்றார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்த சட்டைமுனிநாதர் ஸ்ரீரங்க ரங்க பெருமாளை சேவிக்க செல்லும் முன்னு அர்த்தஜாம பூஜை முடிஞ்சிடுச்சுது. நடையும் சாத்திட்டாங்க. சட்டைமுனி வெளியே இருந்தபடியே, ரங்கநாதா உன்னை தரிசிக்க அவசர அவசரமா வந்தனே அப்படின்னு சொல்லி புலம்புனாரு. உடனே பக்தனோட அபய குரலை கேட்ட பெருமாள் நடையை திறக்க செஞ்சாங்க. சித்தர் கருவறை அருகே சென்றதும் தன்னோட அணிகலன்களை எல்லாம் அவருக்கு சட்டை போல அணிவிச்சார். இதனால தான் இவருக்கு சட்டைமுனின்னு ஒரு பேர் பெற்றார்னு சொல்றாங்க. சட்டைமுனி வந்து ஸ்ரீரங்கத்துல இறைவனோட ஒன்றாக கலந்து மறைஞ்சார்னோ, இவர் இன்னும் அவர் அங்கே தான் இருக்கிறார்னு கருதப்படுகிறது. சட்டைமுனி வந்து 1200 திரிகாண்டம், சரக்கு வைப்பு, நவரத்ன வைப்பு, நிகண்டு, வாதக்காவியம், தீட்சை, ஞான விளக்கம் என 14 நூல்களை இயற்றியுள்ளார்னோ. இவர் இயற்றிய பாடல்கள் மானிட உலகுக்கு கிடைத்த மாபெரும் சொத்தாகும். இவர் நவகிரகத்துல கேது பகவானையே பிரதிபலிக்கிறார். இவர் வழிபட்டால் சித்த பிரம்ம கோளாறு, மனோவியாதி, பைத்தியம் பிடித்தது போல் உள்ள நிலை எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் ஏற்படும் திருமண தடை மற்றும் கலஸ்திர தோஷம் எல்லாமே நீங்கும். திருமணம் நல்ல முறையில் நடக்கும்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் சட்டைமுனிநாதரின் அருள் கிடைக்கட்டும். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.